தனுஷ் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அவங்க பசங்களை அவர் எல்லா ஃபங்க்ஷனும் கூட்டு வந்து ப்ரொமோட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு.
இது ஏன் குற்றச்சாட்டா நினைக்கிறீங்க?
அதான் உண்மையா?
அதான் உண்மை.
ரைட்டு.
D50ல மானிட்டர்ல உட்கார்ந்தது யாரு?
ம்.
தனுஷ் பையன், பெரிய பையன். இப்ப விஜயோட பையன்றதுக்காக மட்டுமே அவங்க கதவு திறந்தாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இல்ல நான் நினைச்சேன்னா நம்ம தான் முட்டாள்.
ம்.
இந்த தாத்தா வந்து டைரக்ஷன் எப்படின்னு சொல்லி கொடுக்குற தாத்தா எஸ்ஏசி.
சரி. ம்.
அந்த தாத்தா டைரக்ட் பண்ற ஆளை உருவாக்குற தாத்தா. விஜய் கவனத்திற்கு போகாம விஜய்க்கு தெரியாம இவன் கையெழுத்தெல்லாம் போட்டிருக்க முடியாது. இன்னார் பையன் இல்லை இன்னார் வாரிசுன்றதுனாலே உங்களுக்கு அந்த அடையாளம் கிடைச்சிடாது. அவர் யாருன்றதை அடையாளப்படுத்திக்கிட்டார் அவரே. நான் ஒரு படத்துல கமிட் ஆகுறேன், அந்த படத்துல உங்க டேட்டு கேட்கறாங்க, நான் சொல்ற சம்பளத்தில் நீங்க நடிங்க, நான் அப்புறம் இந்த படத்துல நடிக்கிறேன்.
ம். ம். ம்.
இது ஆணவத்தின் உச்சம் இல்ல.
ஆமா.
வேனை விட்டு காரை விட்டு இறங்கறதுக்குள்ள விஜயகாந்த் ஓட்டு போடாதீங்க, விஜயகாந்த் ஓட்டு போடாதீங்கன்னு கத்திட்டு போனவர் தான் வடிவேலு.
ம்.
எங்க சுத்தினாலும் சிவகார்த்திகேயனையே காலை பிடிச்சி இழுக்கணும்னு ஒரு கும்பல் அலைஞ்சிட்டு இருக்கு.
சரி.
ஆனானப்பட்ட ரஜினிகாந்துக்கும் அதான் நிலைமை.
ம்.
முதல் படம் ஓடல, அண்ணாத்தா ஓடல, தர்பார் ஓடலன்னா விக்ரமுக்கு முன்னாடி அவர் வந்து ஃபீல்டே வேணான்ற லெவலில் தான் இருந்தார்.
இருந்தார்.
விக்ரம் வந்த பிறகு தான்.
GCinema presence இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ரொம்ப ஸ்பெஷலான பர்சன் தான் கூட இருக்காங்க. சினிமா பத்திரிகையாளர் kodangi Abraham அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்ப்பா.
இப்போ இந்த குடும்பம் வந்து ஒரு அரசியலை மாத்தும்னு சொல்றீங்கல்ல, ஸோ nepotism சினிமாவே விட்டு வைக்கலன்றது நமக்கு தெரியும். ஒரு பக்கம் வந்து விஜய் அவரோட பையனை நான் ப்ரொமோட்டே வேணா கண்டுக்கல அப்படின்னு இருக்காரு. vijay sethupathi என் பையனை பத்தி நான் பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு நிறைய பேசிடுறாரு.
பேச மாட்டேன்னு சொல்றாருல, அப்ப நம்ம அதை பத்தி பேசுறோம்ல, அதுதான் வந்து வெற்றிக்கு காரணம்.
ஆமா, எதுனே ஆமா. ஸோ அந்த ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது இப்போ தனுஷ் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அவங்க பசங்களை அவர் எல்லா ஃபங்க்ஷனும் கூட்டு வந்து ப்ரொமோட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு.
இது ஏன் குற்றச்சாட்டா நினைக்கிறீங்க?
அதான் உண்மையா?
அதான் உண்மை.
ரைட்டு.
ஏப்பா நீ வந்து இந்த படம் இருக்குல்ல D50, உண்மை சொல்றேன் கேட்டுக்க.
ஆமா ஆமா. ம்.
D50ல மானிட்டர்ல உட்கார்ந்தது யாரு?
ம்.
தனுஷ் பையன், பெரிய பையன்.
சூப்பரு.
டைரக்ஷன் கத்து கொடுக்குறாரு, நிச்சயமா ஒரு கார்டு போடுவாரு.
ம். ம்.
D50 வரட்டும், அதை வரும்போது வந்து அவர் என்ன வேலை பார்த்துருக்காரு, அசோசியேட்டா வேலை பார்த்தாரா, அசிஸ்டண்டா வேலை பார்த்தாரா, நான் thanks card போடுறாரான்னு நமக்கு தெரிஞ்சிடும்.
ம். ம்.
ஆனால் ஸ்பாட்ல இருந்து மானிட்டர் பார்த்தது அவர் தான்.
ம். ம்.
மானிட்டர் சொல்லி கொடுக்குறாரு, பெரிய பையனுக்கு தொழில் கற்றுக் கொடுக்குறாரு.
ம். ம். ம்.
இதுல ஒன்றும் தப்பு இல்லையே. இப்போ எனக்கு என் பையனுக்கு நான் என்ன சொல்லி கொடுக்கணும் நான் தானே தீர்மானிக்கணும்.
ஆமா.
இதுல நீங்க nepotism னு ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்தீங்கன்னா நான் பொறுப்பேற்றுக்க முடியாது இல்ல.
ம். ம். ம்.
உங்க பார்வைக்கு அது அப்படி தெரியுது, என் பார்வைக்கு என் பையன் தான், அவ்வளவுதான். இது அரசியல்லையும் இருக்கு, சினிமாலையும் இருக்கு, மாத்தலாம் முடியாது. ஆனா என்ன nepotism எடுத்துன்னு வந்தாலும் சரி, அவனுக்கு சரக்கு இருந்தாதான் ரசிகனை ஏத்துப்பான்.
ஏத்துப்பான்.
இங்க வந்து யார் தெரியுமா, யார் பையன் தெரியுமான்னு சொன்னா வேலைக்கு ஆகாது. நீங்க விஜய் பையனே எடுத்துங்களேன், விஜய் பையன் வந்து லைக்கால வந்து அவர் வாய்ப்பு அவர் கொடுத்துருக்காங்கன்னா, இன்னைக்கு கதையோட நல்ல கதைகளோட வச்சுக்கிட்டு நீங்க சுத்திட்டு இங்க சாலிகிராமத்தை சுத்திட்டு இருக்க எத்தனையோ அசிஸ்டன்ட் டைரக்டர் எனக்கு தெரியும், எவ்வளோ பேர் இருக்காங்க. இதை விட பிரமாதமான விஷயங்கள்லாம் வச்சிருக்காங்க, வெற்றி பெறக்கூடிய கதைகள்னு பல வருஷமா இருக்காங்க. அவங்களுக்குலாம் லைக்கா கதவு திறக்காது. காரணம் என்னன்னா அவங்க ஓடுற குதிரை மேல தான் பணம் கட்டுவாங்க. இப்ப விஜயோட பையன்றதுக்காக மட்டுமே அவங்க கதவு திறந்தாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இல்ல நான் நினைச்சேன்னா நம்ம தான் முட்டாள்.
ம்.
இப்ப நீங்க ஒத்துக்கலாம், டெஃபினட்டா இது ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ம்.
ஏன் சொல்றேன்னு கேளுங்க.
கண்டிப்பா. சொல்லுங்கண்ணே.
ஏன்னா அவங்க தாத்தா இருக்காருல்ல, அந்த தாத்தா இல்ல, லண்டன் தாத்தா.
ம். ஆமா. எஸ்ஏசி. ம். ஆமா, ஆமா, ஆமா. ம்.
தாத்தா ரெண்டு தாத்தாவும் இருக்காங்க.
சரி.
அந்த ரெண்டாவது தாத்தா இருக்காருல்ல, இந்த தாத்தா வந்து டைரக்ஷன் எப்படின்னு சொல்லி கொடுக்குற தாத்தா எஸ்ஏசி.
சரி. ம்.
அந்த தாத்தா டைரக்ட் பண்ற ஆளை உருவாக்குற தாத்தா. அப்பனா அவர் செல்வாக்குன்றது லண்டன்ல மிகப்பெரிய செல்வாக்கு.
ஆ. ம். ம்.
அவரும் லைக்கா சுபாஷ்கரனும் நண்பர்கள்.
ம்.
அவர் பெரிய பிக் ஷாட்.
ம். ம்.
இன்னைக்கு வந்து பணம் தான் தீர்மானிக்கும். பணம் இருந்தா நீங்க வந்து யாரை வேணா டைரக்டர் ஆகலாம், யாரை வேணா ஹீரோ ஆகலாம், யாரை வேணா நீங்க எத்தனை படம் வேணா எடுக்கலாம். ஆனா படம் ஓடுமான்னு கேட்கக்கூடாது. அது மக்கள் முடிவு பண்ணுவாங்க. காசு இருக்கு அப்படின்றதுக்காக என் படம் ஓடிடும்னு நம்ம சொன்னோம்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வகையில தான் அந்த ஒரு டிராவல் வந்திருக்கு. இப்போ எல்லாரும் சொல்றாங்க விஜய்க்கே தெரியாது, ஐயோ விஜய்க்கே இதுலெல்லாம் தலையிடவே இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிச்சயமா இந்த விஷயத்துல விஜய் கவனத்திற்கு போகாம விஜய்க்கு தெரியாம இவன் கையெழுத்தெல்லாம் போட்டிருக்க முடியாது.
ம்.
முட்டாளாகவோ இல்லைன்னா அவ்வளவு அரகண்டாவோ அந்த பையன் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நான் பார்த்தாலே சாஃப்டா இருக்கான், அவர் மாதிரியே இருக்கான்.
ம்.
அதனால ரொம்ப சாஃப்டா தான் இருக்கான். நிச்சயமா அப்பா, நீங்க சில பேர் சொல்றாங்க பேச்சுவார்த்தையே கிடையாது சார், அவங்க வீட்டில் அவன் பேசிக்க மாட்டேங்கிறான், பேசுறான்னு கூட சொல்லிட்டா சார் பேசணும்.
ம். அதானே.
இது என்ன நியாயம் சார் இது?
ம்.
அது செலிபிரிட்டியா மாறிட்டாங்க, பொது வாழ்க்கைக்கு வந்துட்டாங்கன்னா தான் அவன் குடும்பத்தில் நடக்கிற எல்லாத்தையும் உங்ககிட்ட அட்டண்டன்ஸ் போட்டு சொல்லிட்டு, நான் இன்னைக்கு காலையில எந்திரிச்சேன், என் பையனை பார்த்தேன், ஹலோ சொன்னேன், என் பையன் அங்க போனான், இல்லை நான் இங்க போனேன், இது தேவையா?
ம். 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 தேவை கிடையாது.
படம் நடிச்சாரா, பாத்தியா, ரசிச்சியா, போயிட்டே இரு.
ம்.
நீ அந்த கார் எங்க போச்சு தெரியுமா, இந்த கார் யார் வீட்டு வாசல் நின்றுச்சு தெரியுமா, இந்த காரை யார் வாங்கி கொடுத்தா தெரியும், உனக்கு எதுக்கு இது?
ரைட்டு. இது மாதிரி வீடியோலாம் நாங்களே போடுவோம்ண்ணே ஆக்சுவலா.
நான் அதுக்கு தான் உங்களை கேட்கலப்பா, நானு என் கேட்கறவனை கேட்கறேன்.
ஆ, ஆ, ஆ.
நான் இப்ப கேட்கறேன், எனக்கு யாரும் சொல்லி கொடுத்து கேட்கல, நானா தான் கேட்கறேன்.
ஆ. சரி. ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போறதை விட்டுட்டு கிரியேட்டரா இருக்கிற எல்லாரையும் அதை வந்து மக்கள் கொண்டாடுற மாதிரி அவங்க வந்தாங்கன்னா ரைட்டு.
ம். ஆ.
இதுல nepotism இருக்கு, இதுதான் காரணம். ஏன்னா இந்த பேஸான கொஸ்டின் அதானே, nepotism பத்தி நம்ம பேசுறோம்.
ம். ஆமா.
நீங்க இங்க மட்டுமா இருக்கு, எல்லா துறையிலையும் இருக்கு, எல்லா ஃபீல்டுலையும் இருக்கு.
ம். எல்லா துறையிலுமே இருக்கு. ம்.
சினிமா ஃபீல்டுல வெளிச்சத்துக்கு வந்துருது. இப்ப நீங்க அரசியல் எடுத்துட்டீங்கன்னா nepotism சொல்ல மாட்டீங்க, வாரிசு அரசியல் அப்படின்னுவீங்க.
ஆமா. ம்.
எங்க இல்லை? எல்லா இடத்துலையும் இருக்கு வாரிசு அரசியல், எல்லா மாநிலத்திலையும் இருக்கு. அதை மாற்றலாம் முடியாது. எப்படி வந்தாலும் மக்கள் ஏத்துக்கல உங்களைன்னா அடுத்த நிமிஷம் தூக்கி போட்டுருவாங்க. பதவி இப்போ இருக்கும், உங்களுக்கு வந்து ஒரு படம் கிடைச்சிரும்.
ம்.
அந்த படத்தை எடுத்து பல கோடி ரூபாய் செலவு பண்ணி கூட முதல் படம் எடுக்க முடியும். நீங்க யார் வேணா ஸ்டார் காஸ்ட் வந்துருவாங்க. யார் பையன் தெரியுமா? விஜய் பையன் சொல்லி வந்துருவாங்க.
ம். ம்.
யார் பையன் தெரியுமா? நம்ம vijay sethupathi பையன் சொல்லிட்டு உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருவாங்க. ஆனா உன்னை ஒழுங்கா நடிக்க முடியல, உனக்கா நீ வந்து ஸ்கிரீன் பிரசன்ஸ் இல்லை, நீ வந்து அங்க வந்து மக்களை ஈர்க்கல அப்படின்னா தூக்கி போடுற ஒரே படத்தோட காலி.
ம். ம்.
இப்படி மணலா போனவங்க மண்ணா கூட புடிச்சு வச்சா பிள்ளையார் மாதிரி இருக்கும்பா, அப்படித்தானே சொல்லுவாங்க.
ஆமா.
அப்படிதான் கரெக்டு தானே நான் சொல்றேன்? தப்பா கப்பா சொல்றேனா?
கரெக்ட்டு தானேங்க.
இல்ல இல்ல, மணல் நீங்க ஈர மணலை புடிச்சு வச்சீங்கன்னா அப்படியே இருக்கும்.
இல்ல, இல்ல, இல்ல. சரியா தானே சொல்றேன். ம். ம். புள்ளையார்.
ஆனா காஞ்சிருச்சுன்னா உதிர்ந்துரும். மண் அப்படி இல்லை, புடிச்சு வச்சா அது இறுகிடும், டைட் ஆயிடும்.
ம். ம். ம்.
மணலா நிறைய பேர் இருக்காங்க. மிகப்பெரிய ஜாம்பவான் இயக்குனருடைய வாரிசுகள் மணல் மாதிரி அப்பாவுடைய குளிர்காய அந்த அந்த வெளிச்சத்துல வெளியில வந்து படத்துல வந்து இன்னைக்கெல்லாம் காணாமலாம் போயிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம எல்லாம் நமக்கு ரொம்ப மரியாதைக்குரிய மனிதர்களா இருக்காங்க. அந்த வாரிசுகள் எல்லாம் நமக்கு நண்பர்களா இருக்காங்க.
ம்.
அதனால யாரையும் குறிப்பிட்டு ஒருத்தரை சொல்லி அவங்களை கஷ்டப்படுத்த விரும்பல.
ம். ம்.
ஏன் காரணம்னா இங்க தீர்மானிக்கிற சக்தி, உங்களை வந்து ஓகே சொல்ற சக்தி ரசிகனுக்கு மட்டும்தான் இருக்கு.
ம்.
இங்க இன்னார் பையன் இல்லை இன்னார் வாரிசுன்றதுனாலே உங்களுக்கு அந்த அடையாளம் கிடைச்சிடாது. அதுக்காக சொல்ல வரேன். இங்க வந்து திறமைக்கு தான் மரியாதை.
ம்.
நான் அது ஒரு வாய்ப்பை பயன்படுத்தலாம். ஒரு ஒரு விசிட்டிங் கார்டா நான் யார் தெரியுமாங்க, எங்க இன்னாருடைய பையங்க அப்படின்னு நீங்க பயன்படுத்தலாம்.
எங்க ம். ம்.
விசிட்டிங் கார்டை வச்சு ஓனர் ஆக முடியுமா?
ம். ம். முடியாது.
ஆக முடியாது. உள்ள வேலை கேட்கலாம், வேலை கொடுப்பாங்க. வேலை தெரியலன்னா
வெளில போ. முடிஞ்சு போச்சு. வேலையும் இல்ல உனக்கு.
நீங்க ஒரு ஒரு உதாரணம் இப்படி சொன்னா உங்களுக்கு வரும். ஒரு சொகுசு காரு, நம்மளாம் தொட்டு பார்க்க ஆசைப்படுற காருன்னு வச்சுங்களேன், ரோல்ஸ் ராய்ஸ் கார்.
ம். ம்.
அந்த காரை நீங்க ஓட்டணும்னு ஆசைப்படணும், நல்ல டிரைவர் நீங்க, உங்கள்கிட்ட லைசன்ஸ் இருக்கு, எத்தனை போய் காமிக்கிறீங்க, ஓகேன்னு சொல்லிடுறாங்க, யாரோ சிபாரிசு பண்றாங்க, ஓகே கொடுத்துறாங்க.
ம். ம்.
ஆனால் உங்களுக்கு ஓட்ட தெரியாது. ஓட்ட தெரியாத பல பேர் லைசன்ஸ் வச்சிருக்கான்.
ம்.
அதனால சொல்றேன் இதை நான்.
ரைட்டு.
ரைட்டா? அவன்கிட்ட காரை கொடுக்குறீங்க, உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சாதான் அந்த வண்டி ஓட்ட முடியும். நான் லைசன்ஸ் வச்சிருக்கேன், நான் இன்னார் ஆளு அப்படின்னா சிபாரிசுல வாங்கியிருப்பீங்க லைசன்ஸை. நீங்க அதையும் இதையும் பொருத்தி பார்த்துக்க வேண்டியதுதான்.
ஓகே.
இதுதான் துறை. அதனால nepotism அழிக்கவே முடியாது.
ம். ம். ம்.
இது வந்து ஜெயிக்கிற விஷயமா மாறாது.
சரி. ஸோ லாஸ்ட் இன்டர்வியூல நம்ம வடிவேல் பத்தி ஒரு விஷயம் பேசியிருந்தோம். இப்போ நீங்க வந்து அரசியல், சினிமா, மக்களோட ஆதரவு இதெல்லாம் சொன்னோன்னா கோர்வையா கோத்து மக்கள் பேசிக்கிறாங்க. அதை நான் வந்து ஒரு கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சொல்லுங்க,
இப்போ வந்து kalaignar 100 போச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம் போச்சுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த பேட்டரி காரில் வந்து வடிவேல் ஏற போகிறப்போ ட்ரம் சிவமணி வந்து அவர்லாம் ஒரு ஆளா, நான் முதல்ல போயிடுறேன்னு சொல்லி வடிவேல் அவமானப்படுத்தினதாகவும், வடிவேலுக்கு வந்து அதிகப்படியான ஒரு வரவேற்போ மக்கள்கிட்ட நாளுக்கு நாள் எதிர்ப்பும் கிளம்புற மாதிரியான ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இனிமேல் புறக்கணிக்கப்படுவாரா வடிவேலு சினிமாவில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது எப்படி?
இது எப்படி பாக்குறீங்க நீங்க அப்படின்னு கேக்குறீங்களா?
ஆமா, இது மக்கள் கேட்குறாங்கண்ணே, கேட்குறாங்க.
மக்கள் கேட்குறாங்க. இது இப்போ எனக்கு மக்கள் சொன்னதெல்லாம் இல்லை. நான் அந்த விழாவுக்கு போயிருந்தேன், விழாவிலே உட்காந்து பார்த்தேன், நீங்க சொல்ற நிகழ்ச்சி அங்கே இருந்தேன், இதெல்லாம் நமக்கு தெரியும்.
ம். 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 ம்.
உண்மையிலேயே வடிவேலு அப்படின்ற கேரக்டரு இம்சை அரசன் படத்திற்கு முன்னாடி அவர் இம்சை அரசன் சொல்லுவேன்னு நினைச்சிட்டீங்களா?
ம். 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 இல்ல இல்ல, நான் அப்படிலாம் நினைக்கவே இல்லைண்ணே.
இல்லை இல்லை, நினைக்கல, மக்களும் நினைக்க மாட்டாங்க.
நான் நினைக்கல. சரி, ஓகே.
என்ன, அவர் இம்சை அரசன் படத்துக்கு முன்னாடி இருந்த வடிவேலு ரசிக்கிற மாதிரி இருந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து ரசனை போயிட்டு வேதனை அதிகமாயிடுச்சு மக்கள்கிட்ட.
ம். ரைட்டு. ம்.
காரணம் என்னன்னா, அவர் யாருன்றதை அடையாளப்படுத்திக்கிட்டார். அவரை யாரும் அடையாளப்படுத்தலை, தானே யாருன்றதை அடையாளப்படுத்திட்டாரு. சார், 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க வந்து ஒரு நல்ல நிகழ்வுக்கு போறதை விட ஒரு துக்க நிகழ்வுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. யாரால் நீங்க வந்து அடையாளப்படுத்தப்பட்டீங்களோ அவர்களையே நீங்க தூக்கி எரிஞ்சிட்டீங்க. ஒன்று, ராஜ்கிரணை இன்னைக்கு வரைக்கும் அவர் மதிக்கல.
ம்.
ராஜ்கிரணால் தான் வடிவேலு அடையாளப்படுத்தப்பட்டார், அவருக்கு உரிய மரியாதை வழங்கலை. அடுத்தது கேப்டன் விஜயகாந்த். அவர் விஜயகாந்தால் தான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய உயரமே இருக்கு. இந்த உயரத்துக்கு அந்த பார்க்கிங் பிரச்சனை மட்டுமே மைண்ட்ல வச்சு நீங்க பண்ணீங்கல்ல. உங்களுக்கு இன்னொரு பிரச்சனையும் இருந்துச்சு, அது எனக்கு தெரியும். அந்த பஞ்சாயத்தம் சொக்கத்தங்கம்னு ஒரு படம் வந்துச்சு.
ஆமாங்க.
ரகசியம் வச்சுக்க மாட்டேன் நான், ஓப்பனாக உடச்சி விட்டுறேன்.
ம். அதான் நான் கேட்கலாம்னு நினைச்சேன்.
சொக்கத்தங்கம்னு ஒரு படம், அந்த படத்துல காமெடி பண்ணது யாரு?
ம். ம். கவுண்டமணி செந்தில்.
கவுண்டமணி செந்தில் தான்.
ம்.
ஆனால் அந்த படத்துல முதல் முதல்ல அவர் இவரை போடலாம்னு கேப்டன் சொன்னது வடிவேலு தான்.
ம்.
படத்துக்கு கேப்டன் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. காமெடி யாரானே போடலான்னு கேட்டால் வடிவேலை போட்டுருங்க அப்படின்னு ஓகேன்ட்டு போய் வடிவேல்கிட்ட டேட் கேட்குறாங்க. அவர் ஓகே டேட்டு தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு சம்பளம் சொல்லியிருக்காரு. அப்போ அப்கமிங்கில் வளர்ந்துட்டு இருக்கார் வடிவேலு. அவர் ஒரு சம்பளம் சொன்னார். அந்த சம்பளம் அந்த தயாரிப்பு நிறுவனத்தினுடைய எதிர்பார்ப்பை அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அண்ணே கொஞ்சம் குறைச்சிக்க முடியுமானா, இந்த சம்பளத்தை வந்தால் நான் நடிக்கிறேன், இல்லைன்னா போன்ட்டாரு.
ம். ம்.
அப்படியே வந்து கேப்டன் சொல்கிறாங்க, அண்ணே நான் போய் கேட்டோம் இந்த மாதிரி சொன்னார் அப்படின்னு. இவர் என்ன நினச்சிட்டாருன்னா, இவர் தான் வெள்ளந்தியான மனுஷன் இல்லை, எல்லாத்தையுமே நம்புற ஆளு நம்ம ஆளு விஜயகாந்த். அதனால சரி நம்ம பையன் தானே, நம்ம சொன்னால் கேட்டுப்பாரு, ஆமாம் பார்த்து நான் பண்ணுறேன்ப்பா, நீங்கள் வேலையெல்லாம் பாருங்கள், நான் வடிவேல் நடிக்க சொல்கிறேன், நான் சொன்னால் செய்வான், கொடுக்குறத வாங்கிப்பான்ற மாதிரி என்ன கமிட் பண்ணாருன்னு தெரியல.
ம்.
ஓகேன்ட்டு இது சொல்லிட்டாங்க. இவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த கேப்பில் ஏர்போர்ட்டில் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிறாங்க. மதுரையிலேருந்து வடிவேலு சென்னைக்கு வராரு, சென்னையிலேருந்து மதுரைக்கு போறாரு விஜயகாந்த். ரெண்டு பேரும் ஏர்போர்ட்டில் சந்திச்சுக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க. பேசும்போது ஒரு தகவல் சொன்னதாக பக்கத்தில் இருந்தவங்க சொன்ன தகவல், நான் நீங்கள் இருந்தீங்களான்னு என்ன கேட்டீங்கன்னா நான் இல்லை, எனக்கு வந்த தகவல் என்ன சொன்னாரான்னா, இந்த மாதிரி நம்ம வந்து வந்தாங்களாப்பா சொக்கத்தங்கம் டீம்.
ம்.
ஆமாம் ஆமாம் வந்தாங்கண்ணே அப்படின்னு.
ம்.
அவன் நான் தான்ப்பா உன்னை சொல்லிவிட்டேன், அதை பார்த்து அதை பண்ணு, ஏதாவது தேதி பார்த்துக்கோ, ஏதோ நீ கொஞ்சம் ஏதோ சம்பளம் எக்ஸ்ட்ரா கேட்குறேன் கொஞ்சம் பார்த்து பண்ணுப்பா, சின்ன கம்பெனி தான் அது அப்படின்ற மாதிரி இவர் ஏதோ சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ வடிவேலு என்ன சொல்லியிருக்கணும் நியாயமா அப்படின்னா,
சரிண்ணே பார்த்துக்கலாம்.
இப்படிதான் சொல்லுவாங்க, பழகினவங்க தெரிஞ்சவங்க நம்மளால வளர்ந்தவங்க, இவரால் தான் நம்ம வளர்ந்துருக்கோம் அப்படின்னு நினைச்சா அப்படிதானே சொல்லுவாங்க.
ம். ம். ஆமா.
ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு படத்துல கமிட் ஆகுறேன், அந்த படத்துல உங்க டேட்டு கேட்கறாங்க, நான் சொல்ற சம்பளத்துல நீங்க நடிங்க, நான் அப்புறம் இந்த படத்துல நடிக்கிறேன்.
ம். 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 மண்டகனமான பதில் இது.
இது ஆணவத்தின் உச்சம் இல்ல.
ஆமா.
இந்த ஆணவத்தினுடைய உச்சம் தான் வடிவேலு இன்னைக்கு இது செருப்படி தான். இது ஆக்சுவலா அவர் யாரும் செருப்பால் எடுத்து அடிக்கல.
ம். ம்.
இப்ப நீங்க சொல்ற இந்த நிகழ்வு இருக்குல்ல, ட்ரம்ஸ் சிவமணி வந்து அவனா ஒரு ஆளான்னு சொன்னார்ல, இது நிஜமாவே வந்து இந்த இந்த மரியாதை குறைச்சல் எங்க உங்களுக்கு வருதுன்னா, நீங்க உங்களுடைய செய்கை இருக்குல்ல. இப்ப அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் அவர் வந்து பெருசா ரியாக்ட் பண்ணவே இல்லை. அவர் சொல்லிட்டாரு, ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் கடந்து போயிட்டார். எதுவும் ஒரு எந்த கோவப்படல, ரியாக்ட் பண்ணல, ஒன்றும் பண்ணல.
ம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து நீங்க பட கம்பெனி கூப்பிட்டு வடிவேல் நடிக்க மாட்டார்ப்பா, வேற நீ காம்போ போட்டுக்கன்னா கவுண்டமணி செந்தில போட்டாங்க. அந்த படம் இன்னைக்கு வரைக்கும் அந்த காமெடி நம்ம ரசிக்கிறோம்.
ம்.
ஒரு நல்ல காமெடியை அவர் மிஸ் பண்ணியிருக்காரு. அதுதான் தொடக்க புள்ளி இந்த பஞ்சாயத்து. ரொம்ப ஆணவத்தினுடைய உச்சி. இவன் என்ன சொல்றது, நம்ம யார் தெரியுமா அப்படின்னு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க சென்னையில பிரச்சாரம் போனார்ல, அது என்ன காரணம்னு தெரியல.
ஆமா. ம்.
அந்த பிரச்சாரத்தை 10 மணிக்குள்ள முடிக்கணும்.
ம்.
9:30 மணி 9:45 அந்த லெவல் ஆயிடுச்சுன்னு கால் மணி நேரம் தான் இருக்கும். மேடை ஏறி மைக் பிடிக்கிறதுல 10 மணி ஆயிடும்.
ம்.
மைக்கு கட் பண்ணுவானுங்க Election commission.
ம். Election commission.
வேனை விட்டு காரை விட்டு இறங்கறதுக்குள்ள விஜயகாந்த் ஓட்டு போடாதீங்க, விஜயகாந்த் ஓட்டு போடாதீங்கன்னு கத்திட்டு போனவர் தான் வடிவேலு.
ம்.
அப்படி என்னடா உனக்கு விஜயகாந்த் மேல ஒரு வன்மம் இருக்கு அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் விளங்காத விஷயம். எனக்கு தெரிஞ்சு நானும் விஜயகாந்த் ரொம்ப வருஷமா பழகியிருக்கேன்.
ம்.
ஒருத்தர் மேல அவ்வளவு கோபமெல்லாம் அவர் இருந்ததா எனக்கு தெரியல. ஒருவேளை இந்த விஜயகாந்த் பத்தி இவர் இப்படி பேசிட்டு இருக்காருன்னு வடிவேலு பத்தி சொன்னா கூட விஜயகாந்த் பல நேரங்களில் விடுப்பா, ஏதோ அவனுக்கு தேவை இருக்கு, ஏதோ பேசுறான் பேசிட்டு போறான் விடு, நீங்க ரொம்ப கோவப்படாதீங்கன்னு தான் நம்ம அவங்களுடைய ஆட்களை வந்து அவர் கட்டுப்படுத்தியிருக்காரு.
ம்.
பெருசாலாம் பிரச்சனை பண்ணல. இந்த பார்க்கிங் பிரச்சனை கூட அவரால் வரல.
ம்.
சார் நம்ம வீட்டு வாசல்ல கார் நிற்குது சார், ஒரு வாட்டி சொல்லுவோம், அப்பா எடுத்துருப்பா என் கார் வர நிப்பாட்டணும்னு சொல்லுவோம். இல்லை சார் ஒரு டெத்துக்கு வந்திருக்காங்க, ஒரு துக்க நிகழ்வுக்கு வந்திருக்காங்கன்னா அந்த தெருவே எல்லாருக்கும் ஒத்துப்பாங்க. துக்க வீட்டில் எந்த இதுவும் செய்ய மாட்டாங்க சார். பக்கத்து வீட்டுல இருந்து காபி போட்டு வந்து கொடுப்பாங்க, இன்னொரு வீட்டுல இருந்து வாங்க உட்காருங்கன்னு சேர் எடுத்து போடுவாங்க.
ம்.
இதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்களா? அப்ப உங்க மனிதாபிமானம் எங்க போச்சு? நீ வந்து ஒரு மனித தன்மையற்ற லெவல்ல ஒரு துரோகியா இருக்கேன்னு அப்பவே புருவாயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து ஃபாலோ பண்றாரு வடிவேலு. அவர் துரோகின்றதை தான் ஃபாலோ பண்ணிட்டே இருக்காரு. அப்ப அவருக்கு என்ன மரியாதை கிடைக்கும்? நீங்க சொன்ன கலைஞர் 100ல அவரை யாரும் மதிக்கல, உண்மைதான். நீங்க எந்த மேடையில் ஏறி விஜயகாந்தை வந்து கழுவி கழுவி ஊத்துனீங்களோ அவர்களுக்கு சாதகமான ஒரு கூட்டம் தான் அங்க நடக்குது.
ம்.
திமுகவுக்கு சாதகமாக தான் நடக்குது.
ம்.
அங்க உன்னை யாரும் மதிக்கவே இல்லையே, உன்னை மேடையை ஏத்தலையே.
ம்.
அவங்களுக்கு தெரியுது உன்னை மேடையை ஏத்தனா வேலைக்கு ஆகாது, வழங்காதுன்ட்டு.
ம்.
நீ அங்க வந்திருக்கவே தேவையில்லை. 4 நாள் முன்னாடி தான் விஜயகாந்த் இறந்தாரு. விஜயகாந்த் மரணத்திற்கு ஒரு அறிக்கை கூட வரல சார். 1000 வரல சார். வந்த விஜய்க்கே செருப்படி போயிருந்தா வடிவேல வந்து அப்படியே அடிச்சு கொன்னு இருப்பாங்க, அவருக்கு பெரிய பெரிய சம்பவம் நடந்திருக்கும்னு பல பேர் பேசுறாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க ஊடகங்கள் தலைப்பா தான் போட்டாங்க, வடிவேலு போயிருந்தால் உயிருக்கே ஆபத்து அப்படிலாம் போட்டிருந்தாங்க.
ம்.
எல்லாம் ஒன்றும் அப்படிப்பட்ட மோசமான நபர்கள்லாம் கிடையாது. நீங்க வரல சார், பாதுகாப்பே இல்லை சார். மறுநாள் வந்து அரசு பாதுகாப்பு கொடுத்துச்சு. கார், விஐபி கார் வந்து உடல் வைக்கப்பட்ட 10 மீட்டர் வரைக்கும் போற அளவுக்கு இருந்துச்சு. நான் போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தேன்.
ம். ம்.
அந்த அந்த அங்க விஐபி கேட்ல அவ்வளவு ஃப்ரீடம் இருந்துச்சு, அவ்வளவு பாதுகாப்பு இருந்துச்சு. வடிவேலு மனசு இருந்தால் வந்து மரியாதை செலுத்திருக்கலாம், வரல. ரைட்டா, அது போயிட்டு போட்டோம். 4 வரியில அறிக்கை விடணும், அந்த அறிவு இருக்கா உனக்கு?
ம்.
தான் படிக்கல, நீ தற்குறி. யாரை சொல்றேன்னா வடிவேலு, உங்களை சொல்ல, தற்குறி.
ம். ம்.
உன்னை சுத்தி வச்சிருக்கல ஆட்களை, அவன் 4 பேர்கிட்ட நீ கேட்டு ஒரு 4 ஒரு இரங்கல் அறிக்கை. அதனாலதான் அவரை நான் திட்டுறேன். எனக்கும் வடிவேலுக்கும் ஒரு வாய்க்கா தகராறு கிடையாதுங்க.
ம்.
நான் ரசிப்பேன் அவர் காமெடி, இப்ப கூட ரசிப்பேன். ஆனால் இந்த விஷயத்தில் அவர் பண்ணது வந்து ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம். அது எந்த காலத்திலும் ஒத்துக்க மாட்டேன். நிறைய நண்பர்கள் எனக்கு பேசுறாங்க, நீ என்னையா எப்போ பார்த்தாலும் வடிவேலு திட்டிகிட்டே இருக்கேன். நாங்கள் எனக்கு திட்டணும்னு ஒன்றும் விஷயமே இன்டென்ஷனே கிடையாது.
ம்.
ஆனால் காலத்துக்கும் அழிக்க முடியாத ஒரு கரும்புள்ளியா நீ ஒரு விஷயத்தை பண்ணிட்டல்ல. 4 வரியில ஒரு இரங்கல் செய்தி போடுறது கூட உனக்கு மனசு இல்லையே.
அப்போ உன்னை எந்த லிஸ்ட்ல எடுக்கிறது நம்ம? அவரால் வளர்ந்தவன் இன்னைக்கு கோடியில சம்பளம் வாங்குறீங்க, யார் கொடுத்த வாய்ப்பு அது? யார் கொடுத்த வாழ்க்கை சார்? உங்களை ஏற்றி விட்ட ஏணி எட்டி ஒதுக்கிற விஷயம் தான் சார் எல்லா துறையிலும் இருக்கும். சினிமாவில் அது ரொம்ப அதிகம்.
ம்.
நன்றி மறந்துட்டார்ல, அதனால தான் இவன் நமக்கு ஆதங்கம். நான் விஜயகாந்தோட பழகியிருக்கேன், நெருக்கமாக பழகியிருக்கேன், நல்ல மரியாதைக்குரிய மனிதர். நம்ம ஒரு விஷயம் சொல்றேன்னா அது எப்படியாவது அந்த உதவி போய் அவங்ககிட்ட போய் சேர்ந்துடணும்னு முயற்சி எடுப்பார். யாராவது நெகட்டிவ் பாயிண்ட் பேசியிருக்காங்களா விஜயகாந்த் குறித்து?
இல்ல, இல்ல பேசல.
இந்த மரணத்துல இத்தனை பேர் இத்தனை லட்சம் பேர் வருவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்காத ஒண்ணுதான்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த அனுதாப அலை போயிட்டு இருக்கு.
ம்.
அதை அந்த அம்மா பயன்படுத்தி பார்க்குது, அது தனி கதைன்னு வச்சுக்கோ, அது பேச ஆரம்பிச்சா அது தனி ட்ராக்கு, அது விலாவரியா பேசுவோம் நம்ம.
<laughs> ஓகே. அது இன்னொரு நாள் வந்து ஒரு தனி செக்மென்ட்டா பேசுவோம்.
அதனால இந்த விஷயத்துல அவர் செய்தது தவறு, அதை ஏத்துக்கவே முடியாது.
ம். சரி. ஆக்சுவலா இந்த இன்டர்வியூட லாஸ்ட் 2 கொஸ்டின். ஸோ ஃபர்ஸ்ட்
லாஸ்ட்ல வழக்கமா ஒரு கொஸ்டின் தானே வைப்பாங்க, நீங்க ரெண்டு கொஸ்டின் தான்.
அப்பதானே வந்து அடுத்து கேட்கும்போது தம்பி நீ ஒன்று தானே சொன்ன, நீங்க டிஸ்க்ளைமர் போட மாட்டீங்கல்ல, அதனால நானே ஃபர்ஸ்டே சொல்லிடுவேன்.
சரி, ஓகே, கேளுங்க.
ஸோ அந்த ரெண்டுல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் சேதுபதி வந்து ப்ரெஸ் ஈவெண்ட்ல என்ன சொன்னார்னா, நான் இனிமேல் கெஸ்ட் ரோலு வில்லன் ரோல்லாம் பண்ண மாட்டேன், என்னோட ஹீரோ லைஃபை அது பாதிக்குது, வாய்ப்புகள் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சிவகார்த்திகேயன் வந்து தலைவர் 171 படத்துல லோகேஷ் கனகராஜோட படத்துல கெஸ்ட் ரோல் பண்றதா ஒரு பேசிக்கிறாங்க, பேச்சு இருக்கு. அது மூலம் ஊர்ல பேசிக்கிறாங்க, ஒரு பேச்சு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஊர்ல பேசிக்கிறாங்க,
இது மாதிரியான கெஸ்ட் ரோல் தலைவர் படத்துலயோ lokesh kanagaraj படத்துலயோ கொடுத்து அது மூலமா திரும்ப ஒரு நல்ல கம்பேக் கொடுக்க பாக்குறாரா சிவகார்த்திகேயன் ஒரு கேள்வி இருக்கு.
எங்க சுத்தினாலும் சிவகார்த்திகேயனையே காலை பிடிச்சி இழுக்கணும்னு ஒரு கும்பல் அலைஞ்சிட்டு இருக்கு.
சரி.
அந்த கும்பலுக்கு ஏதாவது தொடர்பு இருக்குமோ நான் யோசித்து பார்க்குறேன்.
ம்.
ஆனா என்னன்னா, என்ன விஷயம்னா, இது ஊர்ல பேசிக்கிறாங்களா இல்லைன்னா எப்படி சொல்லி கொடுக்குறாங்களான்னு தெரியல நமக்கு.
ம். ம்.
எப்படி இருந்தாலும் நீ கம்பேக் கொடுக்கணும், கம்பேக் கொடுக்கணும்.
ம். ம்.
எல்லா நடிகரும் அடுத்தடுத்த படங்களை கம்பேக் தான் கொடுக்குறாங்க.
ம்.
ஆனானப்பட்ட ரஜினிகாந்துக்கும் அதான் நிலைமை.
ம்.
முதல் படம் ஓடல, அண்ணாத்தா ஓடல, தர்பார் ஓடலன்னா அடுத்த படம் வந்து அது ஓடினாதான் அவர் ரஜினிகாந்த், இல்லைன்னா கிடையாது.
ம்.
கமலஹாசனுக்கு அதே நிலைமை தான். விக்ரமுக்கு முன்னாடி அவர் வந்து ஃபீல்டே வேணான்ற லெவலில் தான் இருந்தார்.
இருந்த.
விக்ரம் வந்த பிறகு தான் அடுத்தடுத்த ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறாரு.
ம்.
அவர் விட்டதெல்லாம் விக்ரம்ல பிடிச்சிட்டாரு, புரியுதுங்களா? அதனால எல்லா நடிகருக்குமே ஒரு கம்பேக் தேவைப்படுது. சிவகார்த்திகேயன் மட்டும் விதிவிலக்கா என்ன? சிவகார்த்திகேயனும் அதுதான். ஏன்னா வரிசையா நாலு படம் ஃபிளாப் கொடுத்தாருன்னா, ரெண்டு படம் ஹிட் கொடுக்குறாருன்னா தொடர்ந்து அவர் படம் கொடுத்து, இப்போ அந்த அயலான்ல அவருடைய அந்த திறமை, அவருடைய விஷயங்கள் மக்களால் ஏற்கப்பட்டா தொடர்ந்து அவருக்கான மார்க்கெட் வந்து உச்சத்துல இருக்கும்.
ம்.
இல்லைன்னா டவுன் இறங்கிடுவாரு. திருப்பி ஒரு வெற்றி கொடுத்தா மாறிடும் அதெல்லாம். இப்போ மாவீரன்ல வெற்றி கொடுத்தாரு, ஒரு பெருசா பேசப்பட்டுச்சு.
ம்.
அதுக்கு இடையில இந்த பஞ்சாயத்து வந்துருச்சு.
ம்.
இதுல உண்மை என்ன பொய் என்றது நமக்கு தெரியாது. ஏன்னா எப்பவுமே ஒரு பர்சனலை போய் நீங்க வந்து லென்ஸ் வச்சு பார்த்தோம்னா எல்லாருடைய பர்சனல்லையும் பிரச்சனை இருக்கும். எவனும் இங்க யோகியம் கிடையாது.
கண்டிப்பா.
நீங்க அப்ப வந்து அதை அண்டர்லைன் பண்ணி தெளிவா போகலாம்.
ம்.
எவனும் இங்கே யோகியம் கிடையாது.
ம்.
அதனால அடுத்தவனை குறித்து நீங்க வந்து கை நீட்டுறதுக்கு முன்னாடி உங்களை எத்தனை விரல் நீட்டிக்கிட்டு இருக்குன்னு நம்ம பார்க்கணும்ல. அதனால எல்லாருமே தனக்கு என்ன தேவைன்றத ரொம்ப தெளிவா இருக்காங்க. சோசியல் மீடியாவுடைய வளர்ச்சி தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். இந்த பிரச்சனை இது வந்து இன்னைக்கு நேத்தாங்க, எம்ஜிஆர் காலத்துல இருந்து இந்த பிரச்சனை இருக்குங்க.
எல்லாமே இருக்கு. சினிமாவில் மட்டும் பளிச்சுன்னு வெளியே தெரியுது. ஏன் காவல்துறை இல்லையா இந்த பிரச்சனை?
ம்.
எல்லா துறையிலும் இருக்கு.
ம்.
ஆனால் அதெல்லாம் வெளியில வர்றதில்லை.
வர்றதில்ல.
ஏன் வர்றதில்லைன்னா அது மக்களால் ஈர்க்கப்படுகிற விஷயமா பார்க்கப்படுவதில்லை.
ம். ம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய உயரதிகாரி, காவல்துறை உயரதிகாரி, அவர் வந்து ஒரு பெண் காவலருக்கு பேசின ஆடியோ வைரல் ஆச்சு.
ம். ஆமா.
டைட்டா சட்டை போடாத, இந்த விளக்கெண்ணெய் பண்ணாத, இந்த வெள்ளை பூண்டு பண்ணாதெல்லாம் வந்தது இல்லை.
ம்.
அப்ப நீங்க சட்டத்தை காக்க வேண்டியவர்களே என்ன லட்சணத்துல என்ன லெவலில் நீங்க இருக்கீங்க. ஸோ எல்லா துறையிலும் இந்த பிரச்சனை இருக்கு. ஆனால் இவர்களெல்லாம் சரியானவர்களா? இப்ப நம்ம நம்பியாரை வந்து என்ன சொல்லுவோம்?
ம். வில்லன்னு சொல்லுவோம்.
வில்லன்னு சொல்லுவோம். படத்துலலாம் அப்படிதான், அப்படி வச்சு இப்படி கையை அப்படி தேய்ச்சாருன்னா கொடூரமான வில்லன் அவர் அப்படின்னு சொல்லுவோம்ல.
ம்.
ஆனா நிஜத்திலேயே அவரை மாதிரி ஒரு நல்ல மனுஷனே கிடையாது. எந்த பழக்கமும் கிடையாது, கெட்ட பழக்கமே கிடையாது அவருக்கு. அவர் வந்து ஒரு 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 மத சம்பந்தப்பட்ட விஷயத்துல தொடர்ச்சியா பல வருஷம் சபரிமலைக்கு மாலை போட்டு போனார் சொல்லுவாங்க.
நிறைய கடைகள் கட்டி கொடுத்துருக்காருங்க.
ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
ம்.
ஒரு கெட்ட பழக்கம் இல்லாதவர். ஆனா சினிமாவில் பார்த்தீங்கன்னா அவரை மாதிரி ஒரு கொடூர வில்லனே கிடையாது. அதனால இங்க சினிமாவில் இருக்கிறத பார்த்து ஒருத்தர் இடம் போட முடியாது. அதனால பேசுற எல்லாரும் பேசுறதால உண்மைன்னு நம்ம எடுக்க முடியாது.
ஸோ கண்டிப்பாக அடுத்த நேர்காணலில் வந்து யார் முதல்ல வந்திருக்காங்கிறத முதல் டாப்பிக்காக பேசுவோம். நிறைய விஷயங்கள் சார்பாகவும் சொன்னீங்க, எப்படியும் சொன்னீங்க. ரொம்ப நன்றிண்ணே ஆக்சுவலாக.
வணக்கம்.
ஓகே.